ராஜ்குமார், ராஜ்குமார், தேவா Rasigan படம் பாட்டு வாங்கிக்கிறானாடா.
Rasigan படம் பாட்டு புக்கா?
ஆமா வாயேன்.
பம்பாய் சிட்டி சுக்கா ரெட்டி வித்தா பாரு செவத்த குட்டி ரெட்டி லைட்டு இங்கே. ஐயோ
தேவா, Rasigan படம் பாட்டு புக்கு வாங்கினியாமே, குடுடா பார்த்துட்டு தரேன்.
அதெல்லாம் நான் ஒன்றும் வாங்கலையே.
ராஜேஷ் தான் சொன்னான்.
நீ தானே தேவா அவன்கிட்ட சொல்லின்னு போன.
அது எங்க அப்பா என்ன வாங்கி கொடுத்தது. நீங்களாம் கேட்டால் தரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு.
நாங்களும் வாங்குவோம்ப்பா, நீங்களாம் கேட்டால் தரமாட்டோம்.
ஒரு பாட்டு புக் எவ்வளோன்னு தெரியுமா? 3 ரூபா. அவ்வளோ காசு உங்கள் வீட்டில் தருவாங்களா?
போடா, நாளைக்கே வாங்கி காட்டுறோம்.
பம்பாய் சிட்டி சுக்கா ரெட்டி வித்தா பாரு செவத்த குட்டி.
ஏமா ஏமா,
என்னப்பா?
பாட்டு புக் வாங்கணும்.
என்ன பாட்டு புக்குப்பா?
விஜய் அண்ணா படத்தோட பாட்டு புக்கு.
எவ்வளோப்பா?
3 ரூபா.
3 ரூபாயா? அவ்வளோ காசு கொடுத்து பாட்டு புக்கு வாங்குறதுக்கு அவர் என்ன சூப்பர் ஸ்டார் மாரி பெரிய ஆளா?
அவரும் ஒரு நாள் சூப்பர் ஸ்டார் மாரி பெரிய ஆள் ஆவார்.
அவர் ஆகும்போது தரேன், முதல்ல நீ கடைக்கு போயிட்டு வா.
சூப்பர் ஸ்டார் தானே பெரிய ஆள், அவரே கடைக்கு போக சொல்லு.
டேய் நில்றா, டேய் டேய் டேய்.
கபடி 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 கபடி
வீட்டில் காசு கேட்டியாடா?
கேட்டேன்டா.
என்ன சொன்னாங்க?
சூப்பர் ஸ்டார் பாட்டு புக்குனா தான் வாங்கி தருவாங்களாம்.
இப்போ என்னடா பண்ணுவ?
டேய் தம்பிங்களா, யாராவது கடைக்கு போயிட்டு வாங்கடா, 1 ரூபா தரேன்.
மன்றாடும் மரகத மயில் வாகனா நின்றாடும் குறவள்ளி மயில்.
ஏம்மா ஏம்மா, உள்ள என் காசை வச்சனே எங்க?
என்ன கேட்டா உங்க அப்பா எடுத்துன்னு போயிட்டு இருப்பாரு.
எங்க அவரு?
அப்பா மதியம் தான் வருவாரு.
அது ஏன் காசு, அவர் ஏன் எடுத்துட்டு போனாரு?
உடு ராசா, நம்ம அப்பா தானே எடுத்துன்னு போனாரு. போய் பள்ளிக்கூடம் கிளம்புப்பா.
3 ரூபா. அவ்வளோ காசு உங்க வீட்டில் தருவாங்களா?
இந்தாம்மா, உள்ள வெள்ளை வேட்டி வச்சுக்கிறேன், எடுத்துன்னு வா.
இந்தாங்க. இன்னைக்கு எந்த ஊர்லங்க கூத்து?
பக்கத்து ஊரில் தாம்மா கூத்து, காலையில் வந்துடுவேன்.
சரிங்க. அப்புறம் ராஜி உள்ள காசு வச்சிருந்தா நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களா?
ஆமாம்மா, நீ வச்சுன்னு எடுத்துன்னு போயிட்டம்மா.
அவன் விஜய் படம் பாட்டு புக் வாங்க போறேன்னு ஏதோ சொன்னான். அதை வாங்க வச்சிருந்த காசாம், அதை நீங்க எடுத்துன்னு போயிட்டீங்க. அவன் அழுதுனே பள்ளிக்கூடம் போயிட்டான். ஏங்க என்னங்க பண்றீங்க? அதெல்லாம் அப்புறம் வாங்கி கொடுத்துக்கலாம், நீங்க கிளம்புங்க.
அவனுக்காக எதுவும் பண்ணலை, அவன் கூட நேரம் ஒதுக்கலைனாலும் அதுவும் முடியல. சரி அம்மா, நேரமாகுது, நான் வரேன்.
ராஜி ராஜி, நீ பாட்டு புக்கு வாங்கி அவனை வெறுப்பேத்துறேன்டா. நான் பாட்டு புக்கு வாங்க போறேன், வரியா இல்லையா? ஏ ராஜி, ஏ ராஜி.
ஏ ராஜே, ஏ ராஜ்குமாரே, டே ராஜ்குமாரே நில்லுடா. இந்தாடா பாட்டு புக்கு.
வேணாண்டா, நானே அப்புறமா வாங்கிக்கிறேன்.
நான் இன்னைக்கு தரலன்னு கோவமாடா? டேய் நில்லுடா. எங்க அப்பா பேச்சை கேட்டு நான் அப்படி பண்ணிட்டேன்டா. எங்க அம்மா சொன்னாங்க, எல்லாரையும் ஒண்ணா பார்க்கணும், யார் எது கேட்டாலும் கொடுத்து பழகணும்னு. இந்தாடா பாட்டு புக்கு.
வேணாண்டா.
இதுவும் பாட்டு புக்குடா. உங்க அப்பா வெளியில போறாராம், அதனால என்கிட்ட கொடுத்து உன்கிட்ட கொடுக்க சொன்னாருடா.
எனக்கா?
பூவே உனக்காக பாட்டு புக்கு. இந்த ஊர்ல யாருமே வச்சில்ல, நீ தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிற.
நன்றிடா.
அம்மா, அப்பா எனக்கு பூவே உனக்காக பாட்டு புக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க.
முத்துப்பட்டு எல்லையிலே சக்தி மிக வாழ்ந்தவனா, எத்திசையோ போட்ட வந்த எழிலான ஐயப்பனா தனக்கு சக்தி ஐயனாரப்பனா.
அகிலத்தில் புகழ் பெற்ற வழிபட்டு.